tnpl கிரிக்கெட் போட்டியில் மதுரை அணியை ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி சேப்பாக் சூப்பர் கில்லிஸ் அசத்தல் வெற்றி பெற்றது. போட்டியில் டாஸ் வென்ற சேப்பாக் அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. இதன்படி முதலில் பேட்டிங் செய்த மதுரை அணி இருபது ஓவர்கள் முடிவில் ஏழு விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்று ஐம்பத்தாறு ரன்கள் எடுத்தது. இதனைத் தொடர்ந்து களமிறங்கிய சேப்பாக் அணி ஒன்பது புள்ளி இரண்டு ஓவர்களில் மூன்று விக்கெட்டுகள் இழப்பிற்கு எழுபத்தோரு ரன்கள் எடுத்தது. பூச்சி தொல்லையால் ஆட்டம் பதினான்கு ஓவர்களில் நூற்று பதினான்கு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்று இலக்காக மாற்றி அமைக்கப்பட்டது. வீரர்களின் அதிரடியான ஆட்டத்தால் பன்னிரண்டு புள்ளி ஐந்து ஓவர்களில் நான்கு விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து நூற்று பதினான்கு ரன்கள் எடுத்து சேப்பாக் அணி வெற்றி பெற்றது. இத்துடன் சேப்பாக் சூப்பர் கில்லிஸ் அணி அனைத்து லீக் ஆட்டங்களிலும் வென்று புள்ளிப்பட்டியலில் முதலிடத்தில் நீடிக்கிறது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.